இந்திரசித்தனுக்கு ஆட்சியை தருகிறேன் யாரும் என்று யாரும் அவனுக்கு ஆதரவு தரவில்லை, வாக்கு கொடுக்கவில்லை. அவனுக்கு உயிர் போவது ஒன்றுதான் ஒரே வழி. ஆனால் கும்பகர்ணனுக்கு என்ன ஆயிற்று? வீடணன் போய் கேட்கிறான், நீ நல்லவன், இந்த பக்கம் வந்துவிடு, எனக்கு ராமன் கொடுத்த ஆட்சியை உனக்கு நான் தருகிறேன் என்கிறான். அப்படி ஒரு தங்கத்தட்டிலே வைத்து கொடுக்கப்பட்ட ஆட்சியை தட்டிவிட்டு தன்னுடைய உயிரை துறப்பதற்கு ஒருவன் தயாராக இருந்தான் என்றால், வருகிற இலக்குமையை வேண்டாம் என்று சொல்லிவிட்டு உயிரை துறந்தவன் இந்திரசித்தை விட ஒரு படி மேலே போகிறான் என்கிற காரணத்தினாலே திரு இலங்கை ஜெயராஜ் அவர்கள் கொடுத்த தீர்ப்பு திருத்தப்பட வேண்டிய தீர்ப்பு அல்ல.